வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு புராண கதையான மகாபாரதத்தில் பாண்டவர்களுள் ஒருவரான வில்வீரர் அர்ஜுனனின் பற்றி இக்கதையில் பார்க்கலாம். குருகுலத்தில் அர்ஜுனன் படிக்கும்போது வில் பயிற்சிக்காக குரு துரோணாச்சாரியார் தனது சீடர்களை அருகில் உள்ள மரத்தை பார்க்க சொன்னார். ஒவ்வொரு சீடரிடமும் அந்த மரத்தில் என்ன பார்க்க முடிந்தது என்று கேட்டார். சீடர்கள் சிலர் இலைகள், பழங்கள், கிளைகள் என்று கூறினார்கள். அர்ஜுனனிடம் கேட்டபோது மரத்தின் கிளையில் உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு பறவையின் கண்ணை பார்த்தேன் என்றான். தனது குழந்தை பருவத்திலேயே அர்ஜுனன் எவ்வளவு கவனத்துடன் இருந்தான் என்பது இதிலேயே தெரிகிறது. அதனாலேயே குரு துரோணாச்சாரியாரின் விருப்பத்திற்குரிய சீடனாக அர்ஜுனன் இருந்தான். நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.